வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். திருநெல்வேலி C.M.S. சுத்தாங்க சுவிசேஷ சபை மற்றும் பள்ளிகள் மீட்புக் குழு தலைவர் சேவை எஸ்.பாக்கியமுத்து பத்திரிகையாளர்களிடம் அளித்த பேட்டி.
ஐம்பத்தி மூணு சபையை சார்ந்திருக்கிறோம். இருபத்தி ஏழு பள்ளிக்கூடங்கள் இருக்குது. பள்ளிக்கூடத்தினுடைய நிர்வாகத்தை பார்த்தாலும் அவலமான ஒரு நிலையாக இருக்குது. ஆனால் எந்த உறுப்பினர்களும் அந்த சபையில் அந்தந்த சபையில் போய் ஆய்வு செய்யணும். அதனால தான் இப்போ மாவட்ட ஆட்சியாளருக்கு நான் கடிதத்துலேயும் வச்சுருக்கிறேன். இன்றைக்கி அந்த மனு கொடுக்குறதுக்கும் வந்திருக்கேன். அதே மாதிரி நம்ம இந்த சட்ட ஒழுங்குங்கிறதுக்காக என்ன செஞ்சுருக்கிறோம், நம்ம மாவட்ட தலை மாவட்ட கண்காணிப்பாளர் உயர்திரு மாவட்ட கண்காணிப்பாளர் ஐயா எஸ்பி ஐயாவிட்டையும் ஒரு தபால் அனுப்பியிருக்கேன். சரி, நேரடியும் பார்த்து கொடுக்கலான்னு நினைக்கிறேன். கொடுத்து எங்களுக்கு என்னென்னா ஒரு பொதுவான தேர்தலை நடத்துறதுக்கு என்ன செய்யணுமோ, எங்களுடைய சபை மக்களுடைய உரிமைகளை எப்படி மீட்டெடுக்கணுமோ அதுக்கு மாவட்ட ஆட்சியர் தலைவர் என்ன செய்யணும், கொஞ்சம் கவனத்தில் எடுத்து எடுத்து இது ஏற்கனவே நாங்கள் இந்த போராட்டம் ரெண்டு மூணு வருடங்களாகவே தொடர்ந்து நாங்கள் தொடர்ச்சியாக டிஆர்ஓக்கு தபால் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கலெக்டர் ஐயாவுக்கு மனு கொடுத்துருக்குறோம். ஆனால் எதுவுமே அவங்க என்ன செய்யலை, அந்த வெரிஃபிகேஷன் பண்ணணும்ல, அந்தந்த சபையில் போய் இது முறையான தேர்தல் நடந்திருக்கிறா, அப்போது எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்க, அந்த வாக்காளர்களுடைய பட்டியல் சரியாக இருக்குதா, குருமார்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள தான் அந்த வாக்காளர்கள் தேர்ந்தெடுக்கும். அந்தங்க அந்தந்த பாஸ்டேட்டில் மீட்டிங் எடுத்து குருமார்கள் தான் வாக்காளர்களை தேர்ந்தெடுத்து அந்த எலெக்ஷனுக்கு தகுதியான மெம்பர்களை தகுதி எடுக்கணும். ஆனால் இது அதே இல்லாமல் குருமார்களுடைய எங்களுடைய குருமார்களுடைய எந்த விதமான ஆலோசனைகளும் கிடையாது, எங்களுடைய சபை மூப்பர்களுடைய ஆலோசனைகளும் கிடையாது. எந்த சபையில் பொது கமிட்டி மெம்பர் இருக்கிறாங்க, எந்த சபையில் நம்மளுடைய pastorate member management committee member இருக்காங்கன்னு எந்த சபைக்குமே தெரியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் தான் தலைவர் நான் தான் தலைவர்னா அந்த தலைவரை நம்ம ஏற்றுக்க முடியுமா? இதில் வேறு ஒரு பேப்பரில் ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு வாக்காளர்கள் சேர்க்க சேர்க்கப்பட வேண்டியது இருக்குது, புது குருமார்கள் ஆறு பேரை தேர்ந்தெடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் அவங்ககிட்ட போய் நாங்கள் எங்களுடைய வாக்காளர்களுடைய வாக்கு தாங்கன்னு நம்ம கேட்க முடியுமா? தலைவரே கிடையாது. மேற்கொண்டு இந்த மாதிரி போலியான ஆவணங்களை தயார் செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு புரட்சியை உண்டு பண்ணிகிட்டு இருக்காம, அப்போ அது சபைக்கு கேடானது, சட்ட ஒழுங்கு கேடானது. எங்களுடைய சபை பிள்ளைகள் அவ்வளோ பேருமே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப மன அழுத்தத்துலேயும் மன உளைச்சலையும் இருக்கிறோம். இதுக்கு ஆட்சியாளர் கவனத்தில் கொண்டு வந்து இதை உடனே எங்களுடைய சபை ஐம்பத்தி மூணு சபை தூத்துக்குடி மாவட்டமும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இருக்குது, இதை ஆய்வு செய்து தகுந்த வாக்காளர் தேர்ந்தெடுத்து எங்களுக்கு நல்ல ஒரு பொதுவான தேர்தல் நடைபெறதுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து அவங்க இது பண்ணணும். அதே மாதிரி காவல் ஆய்வாளர்கள் என்ன செய்யணும், உடனடியாக அந்த மீட்டிங் முப்பதாம் தேதி நடக்க இருக்கிற கோடாங்குளத்தில் இருக்கிற இதையும் தடுத்து நிறுத்தணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் அது சட்ட ஒழுங்குக்கும் மேற்கொண்டு எங்களுடைய சமாதான குறைவாக தான் இருக்குது. இதை கவனத்தில் கொண்டு இன்றைக்கி ஆட்சியருக்கு மனு கொடுக்க வந்திருக்கிறேன். ஆமாம், அதனால் கணம் நீங்கள் ஐயா அவர்கள் கலெக்டர் ஐயா தான் என்ன செய்யணும், இதை கவனத்தில் எடுத்து மறுபடி நம்ம காவல் ஆய்வாளர் கவனத்தில் எடுக்கணும். இதை ஒரு மறு ரிசர்ச் பண்ணணும். அதாவது டிஆர்டோ போனோடனே பத்திரத்தை பதிவு பண்ணி பண்ணி கொடுத்துருந்தாங்க, ஃபார்ம் செவனை பதிவு பண்ணியிருந்தாங்க. அதை எதுன்னு அடிப்படையில் பண்ணுறாங்க? அப்போ அடிப்படை இது உண்மையான ரிப்போர்ட்டா? ரெண்டு பேரும் மூணு பேரும் போட்டி போடுறாங்க, அப்போ இது உண்மையான ரிப்போர்ட்டா? அப்போ இல்லை. அப்போ அதை என்ன செய்யணும்? அந்த பொது தேர்தல் எப்படி நடத்த வேண்டும்? அப்போது ஒரு சரியான ஒரு அதுக்குன்னு ஒரு ஆஃபீஸர்களையோ இல்லை தகுந்த இதுகளையோ நியமித்து எங்களுக்கு பொது தேர்தல் நட நடத்தணும், நடத்தி தரணுங்கிறதுக்காக தான் ஆட்சியர்கிட்ட தபால் கொடுத்துருக்கு, அவங்கள்ட்டையும் கொடுத்துருக்கேன். மறுபடியும் வந்திருக்கோம் அன்றைக்கி இந்த நாள். அனைவருக்கும் நன்றி.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.